நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும், எந்தன் மூச்சு உனக்குள்ளும் உண்டு.
ஐயோ, ஏன் இவ சம்மந்தமே இல்லாம இப்ப இந்த பாட்டை பாடுறா? சும்மா இருந்தவளை வர இழுத்து உட்கார வச்சு பேனெல்லாம் பாக்குறா. நம்மள போட்டு கீட்டு தள்ள ஏதாவது பிளான் பண்ணிக்கிறாளோ?
ஏ மாமி, உன் மண்டைக்குள்ளதான் இவ்வளவு முடி காடு மாதிரி வளர்ந்து போய் கிடக்குது. இதுல ஒரு 10-15 பேனை புடிச்சு போட்டு இருந்தா அது பாட்டுக்கிட்டு மேய்ச்சிக்கிட்டு கிடக்காது. இப்ப பாரு, வெறும் மண்டை இவ்வளவு நேரம் தான் பாத்துட்டு கிடக்குறது மாமி. மண்டைக்குள்ள ஒண்ணுமே கிடையாது, காலியா கிடக்குது. எப்படி உன் சுருக்கு பை காலியா கிடக்குதா அந்த மாதிரி உன் மண்டையும் காலியா கிடக்குது.
ஏய், முதல்ல தலையில இருந்து கையை எடுடி. எங்கேயே போனவளை நீ பாட்டுக்கிட்டு இழுத்து உட்கார வச்சு பேனை பாக்குற அதை பாக்குற நீட்டு, இதெல்லாம் நான் ஒன்னும் செய்ய சொன்னேன்டாடி.
ஐயோ மாமி, நீ இதெல்லாம் செய்ய சொல்லல. ஆனா ஒரு மருமகளா மாமியாருக்கு இதெல்லாம் செய்ய வேண்டியது என் கடமை மாமி. ஒரு பொண்ணு இல்லாத மாமியாரு தனக்கு வரப்போற மருமகளை பத்தி என்ன நினைப்பாங்க? நாமளே பொம்பளை பிள்ளை இல்லாதவ, அதால தனக்கு வர மருமகளை தான் பெத்த பொண்ணு மாதிரி பத்திரமா பாத்துக்கணும்னு நினைப்பாங்க. ஐயோ மாமி, நான் ஒண்ணும் சொல்லல. நீ அப்படியெல்லாம் என்ன நினைக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். நான் பொதுவா சொன்ன மாமி. ஆனா மாமி, நீ என்ன பொண்ணு மாதிரி நினைக்காம இருக்கலாம், ஏன் என்ன ஒரு பொருட்டாவே நினைக்காம கூட இருக்கலாம். ஆனா நானு என் மாமிக்கு பொம்பளை பிள்ளை இல்ல, அதால என் மாமிய ஒரு பெத்த தாயை போல பாத்துக்கணும்னு நினைப்பேன் மாமி.
எத்தனை வருஷம் கழிச்சு இந்த நினப்பு உனக்கு?
நினைப்பெல்லாம் அப்பப்ப வரும் மாமி. என்ன அந்த நினைப்பையெல்லாம் அப்படியே கிடப்புல போட்டுறேன். இப்ப பாரு, திடீர்னு நினைப்பு வந்து போச்சு, அதான் உட்காந்து பேன பாக்குறேன். ஏன் மாமி, நீ உன் மனசை தொட்டு சொல்லு, நமக்குன்னு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்திருந்தா வயசான காலத்துல ஒரு உடம்புக்கு முடியாத நேரத்துல நம்மள தொட்டு தூக்கி குளிக்க வச்சு தலைவாரி விட்டு பேனை பார்த்து துணியை மாத்தி விடுறதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்திருந்தா நல்லா இருக்குன்னு நீ நினைச்சு பார்த்தது இல்ல?
அதெல்லாம் நினைச்சு பார்த்துருக்குறேன். நினப்பு இல்லாம இருக்குமா என்ன? என்ன பண்றது, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னுட்டு ஒரு பையனுக்கு அப்புறம் வேற பிள்ளை இல்லாம போயிடுச்சு எனக்கு.
நீ ஒண்ணு கவலைப்படாத மாமி, உனக்கு பொண்ணு இல்லாத குறைய இனிமே நான் தீக்கிறேன் மாமி, நான் தீக்கிறேன். இந்த மண்டையில பேனு கூட இல்லைன்னா என்ன, ஏன் தலையில இருந்து ஒரு 4 பேனை தூக்கி உன் தலையில போட்டு அதை எடுத்து நான் குத்துறேன், நான் குத்துறேன் மாமி.
ஹேய், உன்னெல்லாம் நான் நம்ப மாட்டேன்டி. நான் உன்னை ஒரு காலமும் நம்ப மாட்டேன். நீ எல்லாம் காரணமே இல்லாம எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்ட. இப்ப கூட பாசமா பொறுப்பா என்னை இழுத்து உட்கார வச்சு பேனை பாக்குறேன்னா இதுக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்குதுன்னு அர்த்தம்.
கண்டுபிடிச்சிடுச்சு மாமி. மாமி, அதெல்லாம் ஒரு காரணமும் கிடையாது, காரியமும் கிடையாது. நான் ஏதோ ஒரு அக்கறையில தான் செய்யறேன். என்னதான் இருந்தாலும் என் புருஷனை பெத்த தாயி, சின்ன வயசுல கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருப்ப, வளர்த்திருப்ப, அதுக்கப்புறம் எங்கேயாவது சொத்து கித்து வாங்கி போட்டு வச்சிருப்ப. ஏதோ நான் கொஞ்சம் பொறுப்பு இல்லாதவ, அப்பப்ப சோம்பேறித்தனத்தால சோறு குழம்பு ஆக்க முடியாதவ, கொஞ்சம் ஊர் வம்பு வாங்குறவ, நிறைய வெட்டி கதை பேசுறவ. மருமவளுக்கு பொறுப்பெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நாம சேர்த்து வச்ச சொத்து விவரத்தெல்லாம் சொல்லலான்னுட்டு நீ ஒளிச்சு கூட வச்சிருப்ப. வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க, அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன் மாமி.
அதான பார்த்தேன், சோழி என் குடுமி சும்மா ஆடுமா? ஏ இங்க பாரு, நீ கெஞ்சி கெஞ்சி கேட்டாலும் சரி, இல்ல கொஞ்சம் கொஞ்சம் கேட்டாலும் சரி, என்கிட்ட ஒரு நயா பைசா அளவுக்கு கூட சொத்துக்கு வழி கிடையாது. நீ போய் எங்கேயாவது வெட்டி கதையை பேசு, இல்ல ஊரு வம்ப வாங்கு. ஆனா நான் சொத்த கிட்ட சேர்த்து வச்சிருப்பேன்னுட்டு நீ பகல் கனவு காணாத.
மாமி, நீ சொல்றதெல்லாம் உண்மையா? உண்மையை தவிர வேற எதுவும் இல்லையா?
அட ஆமாண்டின்ற.
உனக்கு பேனு பார்த்த இந்த கைய போய் முதல்ல பெனாயில போட்டு கழுவுற மாமி, பெனாயில போட்டு கழுவுற.
என்னக்கா நீ சாப்பிடு சாப்பிடுன்னு கட்டாயப்படுத்தினதால கொஞ்சோண்டு போடுக்கான்னு சொன்ன, அதுக்காக இவ்வளோ சோத்தை கொட்டி கொடுத்துக்கிற. சரி பரவாயில்லக்கா, வாங்கின சோத்தை திருப்பி கொடுக்க கூடாதான், உறவு கெட்டு போயிடுமா. அதால நம்ம உறவு கெட்டு போயிடக்கூடாதுன்னுட்டு நான் சாப்பிட்டு போறேன்க்கா.
அடி சின்ன பொண்ணு, ஒரு தட்டு என்னடி, ரெண்டு தட்டு சோறு கூட சாப்பிடண்டி, அதுக்கே நீ புது புது கதையெல்லாம் சொல்ற? ஏய் சின்ன பொண்ணு, ஐயா மறிக்குழந்தக்கா, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் முனியம்மா வீட்டு வரைக்கும் வாங்கல, அங்க ஒரே சண்டையா கிடக்குதுக்கா. ஆடி போடி, முனியம்மாவுக்கும் வேற வேலை கிடையாது, அவன் மாமியாருக்கும் வேற வேலை கிடையாது. ரெண்டு பேரும் என் நேரமும் சின்ன பிள்ளை மாதிரி சண்டை மாட்டிக்கிட்டே திரிவாங்க. நாம போய் எப்ப பாரு அதை தீர்த்து வைக்கணும் மாடி, நமக்கு வேற வேலை இல்ல. ஐயோ மறி குழந்தாக்கா, முனியம்மா வீட்டுல நடக்கிறது மாமியார் மருமக சண்டை இல்லக்கா. நம்ம கேத்தரினா இருக்கிறல்ல, அவளுக்கு கல்யாண பத்திரிக்கை எடுத்துக்கின்னு அவ அம்மாவும் அண்ணனும் வந்துக்கிறாங்கக்கா. வந்தவங்க கிட்ட முனியம்மா மல்லு கட்டிட்டு நிக்கிறாக்கா.
ஐயோ, என்னக்கா சொல்ற?
ஆமாடி சின்ன பொண்ணு, அதான் நடந்ததை சொல்லிட்டேனே. சண்டை கிட்ட பெருசாயிட்டு போதிரி, ரெண்டு பேரும் ஒண்ணு கிளம்பி வாங்க.
என்னக்கா அந்த உஜால மண்டை வந்தவங்க கிட்ட சண்டை வாங்கிட்டு இருக்கிறாளாமே?
அத தானடி நான் நேத்தே சொன்னேன், அவ எங்கேயாவது கல்யாணம் பண்ணின்னு போட்டு மாடி. நான் முனியம்மாவுக்கு என்ன வந்துச்சு, இப்ப எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு திரியிறா? சீக்கிரமா போய் அந்த முனியம்மாவை நாலு கேள்வி கேளுடி.
கேக்குறேன்க்கா, 4 கேள்வின்னு அந்த உஜாலா மண்டியை 40 கேள்வி கேக்குறேன் பாரு. கேத்தரினாவுடைய அம்மாவோ அண்ணனோ பத்திரிக்கை தூக்கிக்கிட்டு இங்க வந்தாக்கா அவங்க கிட்ட போய் நின்னு மொத ஆளா சண்டை போடணும்னு நினைச்சது நானு. அவங்க நாக்க புடுங்குற மாதிரி 4 கேள்வி கேட்கணும்னு நினைச்சது நானு. அதுக்குள்ள அந்த உஜாலா மண்டைக்கு என்ன அவசரமா? எல்லாத்துலயும் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கணும் அவ.
ஏமா உங்களெல்லாம் மதிச்சு உங்களை எங்களுடைய சொந்த பந்தமா நினைச்சு உங்களுக்கு பத்திரிக்கை எடுத்துக்கிட்டு வந்தா இப்படி பத்திரிக்கை வேணாம்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறீங்க. நீங்க ஒண்ணு எங்களை மதிக்க வேணாம். எங்களை தூக்கி போட்டு மிதிச்சதெல்லாம் போதும். முதல்ல நீங்க இடத்த காலி பண்ணுங்க. ஏமா பெரியவங்க நீங்க பின்னாடி பாத்துக்கிட்டு சும்மா நிக்கிறீங்க. உங்க மருமக கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களேம்மா. என் பொண்ணு இந்த வீட்டுல கொஞ்ச நாள் வளர்ந்துருக்கிறா. நீங்களாம் அவளுக்கு ஆதரவா இருந்துக்கிறீங்க. இவங்கெல்லாம் இருந்து கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி கொடுக்கணும்னு என் பொண்ணு கேத்தரினா ஆசைப்படுறா.
கொஞ்சம் பொறுங்கம்மா, இவ ஒரு கிறுக்கி, அதெல்லாம் எடுத்து சொன்னா புரிஞ்சுப்பா. ஏண்டி முனியம்மா, வீடு தேடி வந்தவங்க கிட்ட இப்படி அடி பேசுவ? உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, கல்யாணத்துக்கு போறியோ போலையோ அது அப்பாற்பட்ட விஷயம். பத்திரிக்கை கொண்டுட்டு வந்தவங்க கிட்ட வாங்கிக்கிட்டு வழி அனுப்ப வேண்டானடி. பா, பத்திரிக்கை போய் வாங்கு.
அப்புறம் என்னம்மா, உன் மாமியாரே சொல்லிட்டாங்க, பத்திரிக்கை வாங்கிக்கிட்டு எல்லாரும் குடும்பத்தோட வாங்க. நான் போய் என்ன கேத்தரினா சின்ன பொண்ணு அக்கம் பக்கம் இருக்கிற எல்லாருக்கும் பத்திரிக்கை வைக்க சொன்னா ஒவ்வொரு வீடா வைக்கணும். படிமா.
இங்க பாருங்க, நான் என்ன பிச்சைக்காரி என்னன்னு? இத புடிங்க, கல்யாணத்துக்கு வந்து சேருங்க, குடும்பத்தோட வந்து சோறு துண்ணுங்க என்னகிட்ட.
முனியக்கா, நீங்க முடிவா என்னதான் சொல்றீங்க? கல்யாணத்துக்கு வருவீங்களா வர மாட்டீங்களா?
என்னப்பா தனுஷ், முடிவை என்ன முதல்ல இருந்து சொல்லணுமா என்ன? நான் தான் அப்பவே சொல்லிட்டேனே இந்த கல்யாணத்துக்கு நான் வர மாட்டேன்னு சொல்லிட்டு. அதோ பின்னாடி நிக்குதே என் மாமி, முடியை விரிச்சு போட்டுக்கிட்டு நிக்குதே என் மாமி. அந்த மாமி மண்டை மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், உங்க வீட்டு கல்யாணத்துக்கு நான் வர மாட்டேன்.
தனுஷ், இதுக்கு மேல நம்ம இங்க நின்னா நமக்கு மரியாதை கிடையாது. நம்ம கேத்தரினா மனசு கஷ்டப்படணிட்டு தான் இவ்வளவு நேரம் பொறுத்துக்கிட்டே இருந்தா. கிளம்பு முதல்ல.
கொஞ்சம் இருமா, பத்திரிக்கையை நாம இவங்களுக்கு மட்டும் வைக்க வரல, இங்க இருக்கிற எல்லாருக்கும் தான் வைக்க வந்தோம். தோ எல்லாரும் இங்க ஒன்னாதான் இருக்கிறாங்க. மத்தவங்களுக்காவது பத்திரிக்கை கொடுத்து பார்ப்போம், வாங்குறாங்களா என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். சின்ன பொண்ணக்கா, உங்க எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்கணும். உங்க வீட்டுக்கு வந்து கொடுக்கவா இல்ல இங்கே கொடுத்துருவாக்கா?
ஏன்பா தனுஷ், எங்களுக்கு பத்திரிக்கை கொடுக்கறதெல்லாம் இருக்கட்டும், உன் தங்கச்சிக்கு விருப்பமே இல்லாம ஒரு கல்யாணத்தை பண்றியே, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல?
என்னம்மா, உங்க வீடு தேடி வந்தவங்க கிட்ட இப்படிதான் மரியாதை இல்லாத பேசுறீங்களா? என் பிள்ளைய பார்த்து வெக்கமா இல்லையான்னு கேக்குறனே.
நீங்க எங்க வீடு தேடி வந்ததால இந்த வார்த்தை கேக்குறோம். இதே நாங்க உங்க வீடு தேடி வந்திருந்தா இதை விட மோசமா கேட்டிருப்போம். ஏன்பா தனுஷ், நான் கேட்டதுக்கு நீ பதிலே சொல்லல?
என்னக்கா, என்ன பதில் சொல்லணும் உங்களுக்கு நானு?
இல்ல, ரீட்டான்னு ஒரு பொண்ணு சொந்த பந்தம் இல்லாம அனாதையா எங்க கிட்ட வந்தா, அவளுக்கு வசதி கிடையாது, சொந்தமா வீடு வாசல் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஆனா அவளை நீ தேடி வந்து கட்டனா அவளைதான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நின்னு அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன. இதே அந்த ரீட்டாவை உங்க வீட்டுல இருக்கிறவங்க வேணாம்னு சொன்னப்போ, அது அனாதை பொண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, வசதி இல்லாத பொண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, என் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணா இருக்குது, நான் கட்டணும் அதை தான் கட்டுவேன்னு சொல்லிட்டு எவ்வளோ பிரச்சனை பண்ணி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனேன். ஏன்னா நீ ஆம்பளை, அதால உனக்கு பிடிச்ச பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கலாம், அது தப்பே கிடையாது உனக்கு. ஆனா அதையே உன் தங்கச்சி தனக்கு பிடிச்ச ஒரு பையனை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சானா அது பெரிய உலகமாக தப்பு இல்லை உனக்கு.
அப்ப கூட அந்த கேத்தரீனா என்ன பெரிய தப்பு பண்ணிட்டா? புடிச்ச பையனை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சா, அந்த பையனை என்ன இழுத்துக்கிட்டா ஓடி போயிட்டா?
இந்த உலகத்துல ஆம்பளைக்கு ஒரு நியாயம் பொம்பளைக்கு ஒரு நியாயம் தானே நடக்குது. இவரும் ஒரு ஆம்பளை தானே, இவர்கிட்ட போய் நியாயத்தை எதிர்பார்க்க முடியுமா என்ன நம்ம?
போதும்க்கா, எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா? ரீட்டாவை நான் கல்யாணம் பண்ணனா அதுக்கு பின்னாடி வேற ஒரு கதை இருந்தது. அது இல்லாம கல்யாணத்துக்கு முன்னாடி ரீட்டா ரொம்ப கஷ்டப்பட்டவளா இருந்தா. ஆனா இப்ப அப்படி கிடையாது. ரீட்டா என் வீட்டுல ராணி மாதிரில இருக்கிறா. ரீட்டா இப்போ காசு பணம்னுட்டு நல்ல வசதியான வாழ்க்கையை வாழறா. ஆனா கேத்தரீனாவுக்கு அவ விரும்பினான்ற ஒரே காரணத்துக்காக அந்த பையன் கூட கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா அவ என்ன பண்ணிருப்பா? காலமெல்லாம் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பா.
தனுஷ், அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. அவ காசு பணத்துக்கு வேணா கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஆனா தனக்கு பிடிச்ச பையன் கூட அவ கண்டிப்பா சந்தோஷமா ஒரு நிறைவான வாழ்க்கை தான் வாழ்ந்து இருப்பா.
இங்க பாருங்க, நீங்க யாரு என்ன சொன்னாலும் சரி, இது என்னுடைய தங்கச்சி வாழ்க்கை. அவளுக்கு எது சரியா இருக்கும் சரியா இருக்காதுன்னு எனக்கு தெரியும். இதுக்கப்புறம் எதுவும் மாற போறதில்ல. எல்லாம் முடிஞ்சு போச்சு. கல்யாண பத்திரிக்கை அடிச்சாச்சு. கேத்தரீனா உங்க எல்லாருக்கும் முறையா பத்திரிக்கை வச்சு அழைக்க சொல்லியிருந்தா. அதுக்காக நாங்க இங்க வந்தோம். இதுக்கப்புறம் நீங்க வர்றதும் வராததும் உங்களுடைய விருப்பம்.
ஹே, இங்க பாருங்க, இதுக்கப்புறம் நடக்க போற கல்யாணத்தை நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவங்க வீட்டு பொண்ணு அவங்க பாத்துக்குவாங்க. நீங்க கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருங்க. இங்க பாருங்கம்மா கேத்தரின் அம்மா, நாங்க எல்லாரும் அந்த பொண்ணு விருப்பப்படி அவ கல்யாணத்துக்கு வருவோம். வந்து அவளை ஆசீர்வாதம் பண்ணுவோம். இங்க நடந்ததெல்லாம் எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. நீங்க போய் ஆக வேண்டியதை பாருங்க. கிளம்புங்க.
மா வாங்கம்மா, நம்ம பட்ட அசிங்கமெல்லாம் போதும்.
அரை நிமிஷம் பத்திரிக்கையை மட்டும் நான் எடுத்துக்கிறேன்.
ஏண்டி நந்தினி, நாங்களே பத்திரிக்கையும் வேணாம் ஒண்ணு வேணாம் இடத்த காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள துரத்துற வழியை பாக்குறோம். நீ என்னடி முந்திரி கொட்டை மாதிரி போய் மொத ஆளா பத்திரிக்கை தூக்குற?
நிகழும் மங்களகரமான மாதம் சுபதினத்தில் லக்னத்தில் என்கிற வரனுக்கும் என்கிற கன்னிகைக்கும் திருமணம் செய்ய நிச்சயத்தம் வாழ்த்தியர்கள் அன்புடன் அழைக்கிறோம். ஞானம் அவனமை கோரும் இங்கனம் தங்கள் அன்புடன் மணமகள் வீட்டார் மணமகள் வீட்டார் மணமகள் வீட்டார். ஏய் கொஞ்சம் நிறுத்து. என்னடி பண்ணிட்டு இருக்கிற நீ? ஐயர் கூட கொஞ்சம் புரியுற மாதிரி மந்திரம் ஓதுவார் பழகுது. நீ அவரை விட வேகமா என்னத்தை பண்ணிட்டு இருக்கிற? என்னடி? அது ஒண்ணு இல்லக்கா, நாம இந்த கல்யாணத்துக்கு போகலாமா போக வேணாமா என்றத பத்திரிக்கையை வச்சு முடிவு பண்ணலாம்னு பார்த்தேன். ஆனா
ஆனா
நாம இந்த கல்யாணத்துக்கு போக போறது இல்ல.
அதத்தான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டமேடி. இப்ப நீ பத்திரிக்கையை பார்த்து என்னத்த முடிவு பண்ணியிருக்கிற?
பின்ன என்னக்கா, மணமகள் வீட்டார்ல நம்ம பேரெல்லாம் இருக்குமோன்னு பார்த்தேன். ஆனா நம்மள இருந்து ஒருத்தர் பேர் கூட அதுல கிடையாதுக்கா. அதால நாம யாரும் கல்யாணத்துக்கு போக போறது இல்ல.
இவ ஒருத்தி, நான் வேற என்னவோ எதுவோ நினைச்சிட்டேன். பேரு போடல சோறு போடலன்னுக்கிட்டு நாம யாரும் கல்யாணத்துக்கே போக போறதில்ல. போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க போங்க.